ஆம், இப்போ வந்து பச்சை லெட்டரை படிக்க போகிறேன். பச்சை லெட்டரில் வந்து ரொம்ப இருக்குது. பச்சை லெட்டரை படிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இசையால் ஒரு பாட்டு படிச்சிருவோம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உருவம் என்னது?
உருவம்.
உருவமா?
உருவம்.
அது என்னது? உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதி எனக்காக.
ஓடும் நதிகளும் எனக்காக, வேற என்ன வரும்?
அதான் தெரியாது, பாட்டு பார்த்தது கிடையாது. நான்
ஆ, பாட்டு பார்த்தே கிடையாது.
பாட்டு பார்த்ததே கிடையாது பாருங்க.
வேற இருந்தா பாப்பா நீ. சரி விடுங்க, பாட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் பாட்டு புக்க வேணும் வந்து நான் உங்களுக்கு பாடுறேன் உங்களுக்கு. ஓகே.
நான் மியூசிக் போடுறேன்.
ஆ, நீ மியூசிக் போட்டு கிழிச்சா, நீ மியூசிக் போட்டு, நீ மியூசிக் போட்டு போக்காலா போயேன். மைக்கா கண்ட மத்திய திருப்பு, இப்படி இங்கே வை.
கண்ட மத்திய திருப்பிடுமா?
இப்படி இங்கேயா?
இங்கே கீழே வையில மைக்க. இங்கே பாக்க மைக்க, அங்கே உங்களுக்கு பக்கம் வைங்களேன்.
ஓ இப்படியா?
ஆ, இப்படி இன்னும் வச்சுக்கோமா, நான் வச்சுக்கோமா வைங்களேன்.
எப்படி நிக்க பாருங்கண்ணே.
ஆ, நிற்கும்ல. என் மைக்கு அப்படியான மைக்கு, என் மைக்கு ஸ்ட்ராங்கான மைக்கு, நான் சொன்ன இடத்துல நிற்கும் மைக்கு.
கீழே மண்ணு கொட்டி வச்சிருக்க. ஆ ரைட்டு.
ஆமாம். சரி, இந்த லெட்டரை வந்து பச்சை லெட்ரு. ஆம், அனுப்புனர் எல்லாரும் வந்து லெட்டரை அனுப்பிட்டு ஒரு கோடை போட்டு விட்டுறாங்க. எதுக்குன்னே தெரியல எனக்கு. இது வந்து இன்றைக்கி வந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்திருக்கேன். ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஏன்னா ஆஞ்சநேயரை கும்பிட்டோன்னா எனக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெளிவு கிடைக்கும்.
புத்துணர்ச்சி.
ஆஞ்சநேயர் தான் கும்பிடுவேன். லெட்டரில் படிக்கச்சுல அது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது என்ன? ஓகே. ஆ, அனுப்புனர் தொப்பை ஆண்டவர் பிரதீப்பு. தொப்பை ஆண்டவர் பிரதீப்பா?
தொப்பை ஆண்டவர் பிரதீப்.
என்னடா பேரு? பேர போகல, என்னடா பேர் இது? தொப்பை ஆண்டவர் பிரதீப்பு. யார் இது? ஆ ஆ ஆதி
ஆதி.
ஆதியா?
பணக்குடி. என்ன போட்டிருக்கு பாருல. ஆ ஆ ஆதி கோ கேங்கு
ஆமா. ஆ ஆதி கேங் கேங் கேங்
கேங்.
கேங் பணக்குடி, திருநெல்வேலி மாவட்டம்.
பனங்குடி
ஓ, நம்ம பணக்குடியில இருந்தா சூப்பர் சூப்பர். நீங்கள் வந்து உங்கள் ஒரு ஆ ஊங்கிறது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
அருமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம். சிலவனுக்கு ஒரே அந்த அந்த மியூசிக்கை ஆ ஊங்கிற மியூசிக்கை கேட்டு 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 அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு எல்லாத்துக்கும்.
இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு.
இன்ட்ரெஸ்ட் ஆகி
ஆமாம்.
எப்படி எடுத்துட்டு இருப்பாங்க அண்ணே?
ம்,
எப்படி கேட்டுட்டு இருப்பாங்க? விதவிதமாக கேட்டிருப்பாங்க என்ன சவுண்டு?
யார்
சவுண்டு விதவிதமாக கேட்டிருப்பாங்கல்ல,
சவுண்டு? யார்
விதவிதமா சவுண்டு கேட்டிருப்பாங்கங்க.
சவுண்டு கேட்டிருப்பாங்கல்ல, இந்த எழுதியிருக்காங்கல்ல ஆ ஆணுக்கிட்டு.
யார் கேட்டிருப்பா? ஆ, அவங்க கேட்டிருப்பாங்களோ?
ஆமாம்.
அவங்க கேட்ட மாதிரி நீங்கள் தான் கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு. ஆமாம். ஆ, என்ன பாருங்க. ஓ, எனக்காக ஒரு ரட்டுப்படை அடிச்சிருக்கீல. ரட்டுப்படை அடிச்சு இல ரட்டுப்படை அடிச்சு சரியில்லை. அது என்ன கொட்டையை கொண்டு போட்டுருக்காங்க இப்படி கொண்டு. என்ன பாருங்க, என்ன கொட்டையை போட்டிருக்கான் பாருங்கங்க.
பிளா கொட்டை தானே?
பிளாக்கொட்டை
பணம் கொட்டைல இது.
பணங்கொட்டையா?
பனங்கொட்டையா?
பணம் கொட்டை ரெண்டா வந்திருக்கு. எப்படி வந்துச்சு பணம் கொட்டை ரெண்டா?
ஒட்டி வச்சிருப்பாங்க ஃபெவிக்விக் போட்டு.
இல்லை, இது பணம் கொட்டை எப்படி ரெண்டா வந்துச்சுன்னு தெரியல எனக்கு. ரெண்டு பிரிவாக இருக்கு, நடுவில் கோடு கிடக்கு. இது பணம் கொட்டையா என்னது இது?
பலா கொட்டை மாதிரி தான் தெரியுது.
பிளாக்கொட்டை தான் இருக்கும்.
பிளாக் கொட்டை மாதிரி இல்லை, இது பணம் கொட்டை.
கேப் உங்கள் அப்பாட்ட போய் கேட்டால் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
பாத்தியா?
யாரு கொட்டுன்னு அப்பாட்ட கேட்டால் தெரியும் யார் கொட்டுன்னு.
ஆ இந்த கொட்டையெல்லாம் ஏன் உங்கள் படம் கேட்கிட்ட போச்சு?
எங்கள் அப்பாவுக்குலாம் தெரியாது.
ஆ
எங்கள் அப்பாவுக்குலாம் தெரியும், உங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும்.
போக்காலா. சரி, ஜாமான் முன்னேற்ற கழகம் பணக்குடி ஆ ஆ ஆதி கேக்.
கேங்
ஆ ஆ ஆதிக்கு
எட்டி பக்கம். தொப்பை ஆண்டவர் பிரதீப்பு நகர தலைவர் பணக்குடி ஜாமான் முன்னேற்ற கழகம் தலைவரே மாண்புமிகு Gpmuthu துணைத் தலைவரே மூடு மணி செயலாளர் ஆண்டி வெறியர்
தெரியும். 3 மணிங்கும் போதே எனக்கு தெரியும்.
மூடு மணி செயலாளர் ஆண்டி வெறியன் ஆனந்து.
ஆனந்து
ஓ, அருமையான கவிதை. மூடு மணி செயலாளர் ஆண்டி வெறியன் ஆனந்து.
காமமுத்து வரும், அடுத்து வரும் பாருங்க.
வராதுல, வராது. எனக்கு தலைவர்னு அங்கே போட்டா எனக்கு.
போட்டாங்களா? ஆ
தலைவரே, நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி ஆ உ ஆ கேங்கு எங்களுக்கு குழுவில் தலைவர் பிள்ளைகள் பெத்தா சாரி கொஞ்சம் வார்த்தைகள் மாறுது,
ஆ கேங்கு.
மாறுது.
வாரேன். தலைவரின் பிள்ளை பெத்தால் ஏன் குண்டன் பிரதீப்பு துணை என்னது பரி ஒழுங்கப்படி.
தலைவரே, நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடியில் ஆ ஆ ஆதி கேங்கு.
ஆ
எங்க
எங்கள் குழுவின் தலைவர் பிள்ளை பெத்தான் ஏ குண்டன் பிரதீப், துணைத் தலைவர் கக்கூஸ் கிங் ராஜ்மா.
என்னது கொண்டா
துணைத் தலைவர் கக்கூஸ் கிங் ராஜ்மா.
இல்லை என்னல இது? எங்கள் குழுவின் தலைவர் பிள்ளை பெத்தா ஏன் குண்டன் பிரதீப்பு, துணைத் தலைவர் கக்கூசு கிங் ராஜ்குமார், செயலாளர் சன்னி வெறியன் சனத்து
அவன் என்ன பண்ண கேங்கு அடிக்கிருக்கான்.
சனத்து, துணை செயலாளர் ஆம்பளை ஐட்டம் நிசா. ஆம்பளை ஐட்டம் நிசாவா?
ஆம்பளை
நிசாவா?
வருகிற உள்ளாட்சி தேர்தலில் நமக்கு ஜாமா சார்பாக நாங்கள் களம் காண ஆவலுடன் இருக்கிறோம். இதில் தாங்கள் எங்களுக்கு பேராதரவு தந்து அந்த தேர்தலை வெற்றி பெற செல்லுமாறு தோறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கும் கட்சியின் விழுதுகள் சிறப்பு
விழுதுகள்
எழுதுக
பேச்சாளர் நடுவர் நம்பி அஞ்சு அறிவு சீதாராமன். அஞ்சு அறிவு சீதாராமனா?
அஞ்சரி சித்திரம்
என்னல இது அஞ்சறிவு சீதாராமன் போட்டிருக்கான். அஞ்சறிவு சீதாராமன், மூடு முதாசிர், மூடு முதாசிரா அப்படிதானே போட்டிருக்கான்.
சீதாராமன் மூடு முதாசிரா
ஆமா.
மூடு முதாசிர், மூடு முதாசிர் ஆன்மீக ஆகாசு, ஆன்மீகவாதி ஆகாசா.
ஆன்மீகவாதி ஆகாது.
ஆ பார்த்தீங்களா? தலைவர் உங்களுக்கு எங்களுக்கு அன்பான கவிதை. தலைவரே முத்து, உங்கள் ஜாமான் எங்களுக்கு சொத்து.
சொத்து.
துணை ஸ்டாப். துணைத் தலைவர் மூடு மணி, நீங்கள் கொஞ்சம் கீழ் குனிஞ்சி. செயலாளர் ஆண்டி வெறியனை ஆனந்த அவர்கள் ஜாமானை இருப்பது ஆண்டி வெறி.
அது கவிதானே, அவன்கிட்ட கொடுங்க.
நீ படல, இந்த கீழ் கவிதை படல, கீழ் கவிதை
எது கவிதை? இது கவிதையா?
ஆமா ஆமா, கவிதை.
ராகமாக படில.
தலைவர் முத்து உங்கள் ஜாமானங்கள் சொத்து.
ஆ ஓகே.
துணைத் தலைவர் மூடுமணி நீங்கள் கொஞ்சம் கீழே குனி. செயலாளர் ஆண்டிவரின் ஆனந்த் அவர் ஜாமான் இருப்பது ஆண்டி பொந்து.
ஆ
உங்கள் அப்பா கடப்பாறை கணேசன், எங்கள் தலைவர் அப்பா இட்லி கிருஷ்ணன்.
ஆ இட்லி கிருஷ்ணனா?
இட்லி கிருஷ்ணன்.
ஆ
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாம், முடிவடைந்தது.
முடிவடைந்தது சார். ரொம்ப சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
இது கரும்பு திங்கிறதுக்கு உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை, எல்லாம் இப்படி நீள நீளமாக திங்கி எங்க இருக்கு என்ன பாருங்க, திங்கிற சாடையே பாருங்க.
கரும்பு திங்க பாருங்க சைடில் ஒருத்தன்.
ஓகே, உங்கள் ரட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரட்டரை வந்து நான் காலத்துக்கும் வச்சுக்கிறேன். ஏன்னா என் பிள்ளைகள் என் பேரங்கள் வந்து அப்பாவுக்கு தாத்தாக்கு இப்படி ஒரு கழகம் இருக்கான்னு பார்க்குமா பார்த்தீங்களா?
கலகம் உள்ள வேற ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஓகே, கொஞ்சம் கட் பண்ணி.
பால் கொண்டு ஆனந்த்.
எதுக்கு மாறிட்டேன்னா சூரியன் ஒளி அப்படியே மாறுது பார்த்துருங்க. அதனால் வந்து நான் வந்து இடத்த மாற்றப்பட்டு விட்டது. அதனால் வந்து எதுவும் வருத்தப்படாதீங்க, கொஞ்சம் கேப் விழுந்துட்டு. ஆ சரி, இப்போ ஒரு லெட்டர் எடுப்போம். இந்த ஜாமாக்கா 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 அனுப்புனர் பிளேடு சபீஸ் சபீஸா பிளேடு சபீஸு 420 வேலூர் ஜெயிலு ஜோலார்பேட்டை வேலூர் மாவட்டம். வேலூர் ஜெயிலா?
ஜெயிலில் இருந்து போட்டிருக்காங்க உங்களுக்கு.
வேலூர் ஜெயிலா? ஜெயிலு ஜெயிலு இங்கே இல்லை, எப்போ போகால மலை ரட்டு மணிலாம் ஜெயில் ஜெயிலுன்னு எதுக்கு போடுறீங்க உங்களுக்கு? ஆ அதானே போட்டிருக்கு.
அப்படி.
ரைட்டு, வேலூர் மாவட்டம் 1. ஓகே,
ஓகே, முதல் லெட்ரு ஆளை விட்டுரு.
ரட்டுக்குள்ள ஆ முதல் லெட்ரு ஆளை விட்டுரா. எங்கே போட்டிருக்கு? எங்கே?
இது சும்மா
அவன் சும்மா கமாண்ட் கொடுக்கான்.
ஓ, நீ கமாண்ட் குடிக்கல.
கொசு வேற காலை வந்து ஊங்க.
ஆமாம், எனக்கு ஊ தான் இங்கே. எனக்கு இந்த கடிக்கிற இடமே வேற மாதிரி இருக்கு. எனக்கு உள்ளே போய் கடிக்க ஆரம்பிச்சிட்டு எனக்கு இங்கே இங்கே அங்கங்கே பொட்டு போட்டா வீங்க ஆரம்பிச்சிட்டு நடுவில்.
உங்களுக்கு ஊன்னு சொல்லுதா இல்லை ஊன்னு சொல்லுதா?
ஆஹா ஐயோ ஆஹா சப்பா, உள்ள லெட்ரு 2 லெட்ரு போட்டிருக்கீங்க.
ஆன்னு சொல்லுது.
இந்த கொசு வேற கடிச்சு கொண்டாடுதே.
செடியாது நடுவுல
நீ செடிப்பா, நீ என்ன நினைச்ச?
பச்சையா நீ நீட்டுறேன்னு நினைச்சேன்.
ஏதோ கழட்டி வச்சிருக்கீங்களோன்னு நினச்சிருப்பான்.
நீ நினைப்ப நீ. ஆ ஆ மக்கள் முன்னேற்ற கழகம் பிளைவுடு சபீஸ் 420 வேலூர் ஜெயில் சோலார்பேட்டை வேலூர் மாவட்டம். ஜிபி முத்து பொறுப்பாளர் புறம்புறம் உடன்குடியில் தூத்துக்குடி மாவட்டம். வணக்கம். ஜாமான் பொதுச் செயலாளர் ஜிபி முத்து அவர்களுக்கு எனக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் லோலாட்பேட்டையில் தொகுதியில் என்னதுப்பா போட்டிருக்கான் இந்த படி, இதை படிச்சிடாத, அது ஒரு மாதிரியாக இருக்க, படிச்சதா படிக்காம படி.
ஆ ஆ
சூரியன் இறங்கிட்ட.
சோலார்பேட்டை தொகுதி வேலூர் மாவட்டம் போட்டியிட வாய்ப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தரவில்லை என்றால் டே எச்ச பாடு கேன கூ என்று ஆபாசமாக பேச வேண்டிய வரும்.
என்று ஆபாச
எனவே ஒழுங்கு மரியாதையாக சீட்டு வாங்கி தர வேண்டும்.
சீட்டு வேண்டும்.
இவனு ஒரு லெட்ரு படித்தாலே ஏதாட்டும் பாடு கோடு கீழுன்னு கிடைக்கிய.
சீட்டு வேண்டும்.
நீங்கள் எங்கே போட்டிருக்கான்,
கீழெல்லாம் போடலண்ணே, இருக்குன்னு.
அதில் இருக்குண்ணே இருக்குண்ணே.
எங்கே போட்டிருக்கான்? என்ன வரேன். பொதுச் செயலாளர் ஜிபி முத்து அவர்களுக்கு எனக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் செயலாளராக போட்டியிட தொகுதியை வேலூர் மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி தரவில்லை என்றால் என்ன போட்டிருக்குல்ல?
அப்படி தரவில்லை என்றால் டே எச்ச பொறுக்கி பாடு கேன
ஓ
குக்கு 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 குக்கு.
குக்கு
விடுங்க விடுங்க கேன என்றால் ஆபாசமாக பேச வேண்டிய வரும். எனவே ஒழுங்கா மரியாதையா எனக்கு சீட்டையும் தந்துடுறேன். எப்பா கண்டிப்பாக வாங்கி தரேன்ப்பா. இப்போ என்ன பிரச்சனைனா அந்த ஒரு கொடிக்கு வந்து சின்ன வேணும் பார்த்துக்க. அந்த சின்ன வந்து யார் இதை போடலான்ட்டு இப்போ யோசனை இல்லை.
உங்க அப்பா இதுதான், வேற என்ன யோசனை?
எங்கள் அப்பா இது வந்து தொலைந்து கிடந்து அங்கே தொங்கி கிடக்கு.
அதானே நல்லா
வா
உரண்டு போயிருக்கும்.
நீ பாத்தியா?
நீ இப்படி இப்படி நீ எல்லாம் அதான் உரண்டு போய் கிடக்கும்னு.
இப்படி இப்படின்னா ஒரு சுவாரஸ்யம் வர்றது தான்.
சுவாரஸ்யமா வராதா?
என்ன கண்டிப்பாக உனக்கு தாரப்பா. இப்படிக்கும் வனல் ஞாபகம் விளை சம்பவம் கண்டிப்பாக கண்டிப்பாக உனக்கு தரப்பா.
குறுக்கு கொசு பாருங்க.
இப்போ கொசு கடிக்குப்பா. இது என்னது? எத்தனை லெட்ரு? லெட்டுக்குள்ள லெட்டரா? முன்னேற்ற கழகம் தலைவரே சீக்கிரமாக உங்கள் வைக்க உடன்குடிக்கு உங்களை வைக்க உடன்குடிக்கு வரணுமா? உடன்குடிக்கு தொகுதி
வைக்கவா வேக்கையா? வைக்கையில வேற எதுவும் போட்டிருக்கா?
எதை வைக்க?
இல்ல வைக்கையா இல்ல வேற எதுவும் போட்டிருக்கா பாருங்க. என்ன உங்களை ஆ
வைக்கவேல வேற எதுவும் போட்டிருக்கான்னு கேட்கான்.
வைக்கியான வேற எதுவும் என்ன அர்த்தம்?
வாசிங்க, நீ அதை வாசிங்க வாசிங்க, உங்களுக்கு புரியும்.
வாசிங்க.
இல்லை
வைக்கவா இல்ல வைக்க வரவா இல்ல உங்களை வரவா? அப்படியோட இருக்கலாம்ல.
வாயில மண்ணலி போட்டுருவோம் வாயில. மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மோனையும். இல்லை அவன் தொகுதிக்கு வேட்பாளர் நிற்க வைக்க உங்களை வாரண்ட்டு போட்டிருக்க. நீ நீ என்னத்த வாயில வைக்க?
அப்படியா?
செங்கல் தூக்கி செங்கல் இருக்கு பாருங்க, வாயில குத்தி வந்துருக்காம்மா சொல்லிட்டாம்மா.
செங்கல் சைக்கோ
ஆள் மூஞ்சி முரணும் பாரு. நீங்கள் ஒழுங்கா நமக்கு சின்னம் இரட்டைக்கு கொட்டையை காமிப்பீர்கள். ஓ, ஏன் இதை காமிக்கணுங்கப்பா?
காமிக்கணும் சின்னத்துக்கு.
ஓ சின்னதுக்கு.
சின்னது
ஓ ரைட் ரைட்டு. சீக்கிரம் உனக்கு நான் உன் அட்ரஸுக்கு போட்டா போட்டு அனுப்பி விட்றேன், நீ பாரு. கூடையே உனக்கு இன்னொரு 4 இது அனுப்பி விட்றேன். என்ன என்கிட்ட 2, இங்கே ஒரு 2, அங்கே ஒரு 2 கிடக்கு, சேர்த்து அனுப்பி விட்றேன். நீ பார்த்து எது உனக்கு செலெக்ஷன் இருக்கோ நீ பார்த்து எடுத்து போட்டுக்கப்பா.
மொத்தமாக ஆறு வச்சு ஆறத்துல நாங்கள் மாதிரி போட போகிறோம்.
ஆமாம், ஆளையும் வச்சு
அஞ்சு தலை பாம்பு மாதிரி.
போக்கால மரடா. ஆள் சைஸா பாரு, ஆள் சைஸை. நீ எதில் பிரிச்சப்பா இது லெட்டர்னா?
இதுல இருந்து பிரிச்சிங்க.
பேப்பர்ல இருந்து தான் இந்த
எதுலேருந்து
இந்த பெரிய
இருக்கு இது அது.
இருந்து பிரிச்சனா? Right, okay.
ஆமாம், Okay.
ஆ ஏ நெக்ஸ்ட்டு கொசு கடிக்கப்பா எனக்கு ரொம்ப.
next
கடிக்கட்டும்.
ஆ ரைட்டு. அடுத்த லெட்ரு வந்து இந்த லெட்ரு வந்து படிக்கணும். இது வந்து அமெரிக்கா லெட்ரு. இந்த அமெரிக்காவில் வந்து எனக்கு பாசமாக இவங்க லெட்ரு அனுப்பிட்டே இருக்காங்க எனக்கு. என்ன?
இந்த ஆணு வாயை வச்சு படம் போட்டிருக்குமா தானே
ஆமாம், இந்த அண்டாவாயை வந்து ஆண்டு இருக்கான்.
எங்கன்னு
அது இல்லையா?
ஆண்டு இல்லை, இது போட்டால் அழகான போட்டா தான் இது.
அப்படி ஒன்று வரும்ண்ணே, உள்ள பிரிச்சு பாருங்க தெரியும்.
இந்த பாருங்க, அழகான போட்டா. இந்த பாருங்க, அதுக்குள்ளே நம்மளை எப்படி ஆண்டு காட்டுறதுன்னு நினைப்பானுவோம்.
இல்லைண்ணே, அமெரிக்கா லெட்டரில் ஒரு லெட்டரில் வரும்.
டிக்டாக் ஜிபி முத்து முத்து கடப்பாறை. ஆ ஓகே, அது இங்கே அமெரிக்கா முன்னேற்ற கழகம்.
கடப்பாறை தெரு.
ஆ பாரு, அழகான லெட்ரு எனக்கு.
உள்ள பாருங்க.
மெதுவா மெதுவா
என்னாச்சு, சூரியன் எங்க ஓடிட்டு
வீட்டுக்கு
அப்படியே இறங்குது.
அப்படியே இறங்குதே.
வீட்டுக்கு வேண்டாமா?
இந்த லெட்ரு எனக்கு எப்பவும் இவங்க எப்பவும் எனக்கு அவ்வளோ அமெரிக்காவில இருந்து என் ஞாபகமாக தான் இருக்காங்க. சார் வேலை பார்க்காங்க இல்லையோ, என் ஞாபகத்தில் அதிகமாக இருக்காங்க அவங்க.
24 மணி நேரம் உங்கள் நினப்பு தான்.
ஆமாம், 24 நாளும் என் நினப்பு தான். இங்கே ஒருத்தன் 24 நாளும் வேற ஒரு நினப்பில் கிடக்கான், அவங்க ஏன் நினப்பில் கிடக்காங்கன்னு. சே பத்தியா இவ்வளோ பாசமாக அனுப்பாங்க பத்தியா. இது என்னது?
அது என்னது
இது எதுக்கியா? இந்த ரெண்டு திரி எதுக்கு?
என்னது என்னது?
திரி எதுக்கு?
விளக்கு தெரியா?
விளக்கு தெரியல. கை இது என்ன கம்பு போல இருக்கேன்னு என்னது இது?
அதான் கேட்கேன்.
இது எதுக்குன்னு தெரியல எனக்கு.
படிங்க, ஆளு பார்த்துருன்னு தெரியுமா இருக்கும்.
ஆ நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் அனைவரும் எப்படி நலமா? கட்டை குஞ்சம் கணேசன் நலமா? கட்டை குஞ்சம்.
கட்ட கொஞ்ச கணேசன்
இந்த லெட்டரெல்லாம் எங்கள் அப்பா வச்சு படிக்க வைக்கணும். கட்டை குஞ்சம் கணேசன் நலமா? உங்கள் இட்லி எப்படி இருக்கு?
என்ன
இட்லி நலமா? அரிய ஆவல்.
என்ன இந்த டவுட்ண்ணே, இந்த கட்டை குஞ்சு போட்டிருக்கீங்கல்ல, அது இந்த கட்டை குஞ்சா இல்லை கட்டை குஞ்சா?
ஆ நீ படி. ஆமாம். ஆ
இந்த மரக்கட்டை குஞ்சா இல்லை
மரக்கட்ட.
நீ நேராக பெருமாபுரத்துக்கு போ.
கட்டை குஞ்சா?
ஓ
சரி
பெருமாள் போய் இந்த இந்த ஜிபி முத்து அப்பா கணேசன் வீடு எங்கன்னு கேளு.
சரி.
அவர்கிட்ட போய் லெட்டரை கொடுத்து நீ கேளு, உனக்கு நல்ல ஒரு ஆப்பு வச்சு இருக்குவார் பின்னாடி உனக்கு.
அங்கே போய் கேளு. என்னப்பா இப்படி எழுதிருக்க?
அடி மாப்பிள்ள.
எருமை மாட்டு பயல மூஞ்ச பாரு மூஞ்ச கட்ட. சரி சரி, உங்கள் கடிதம் மற்றும் பார்சல் வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்களை எல்லாரும் மனசு அழுத்தத்தை மன அழுத்தத்தை புறக்கணிக்க செய்கிறது.
மன அழுத்தத்தை
தயவு செய்து இதை மறந்து விடாதீர்கள். கண்டிப்பாக நான் வந்து பார்சல் வீடியோ இந்த வீடியோ நான் மறக்கவே மாட்டேன். மறந்து விடாதீர்கள். தொடர்பு செயல்கள் அமெரிக்காவில் இருந்து உங்கள் தீவிர ரசிகன் நாங்கள் இந்த கடிதத்தை படிப்பீர்கள் என நம்புகிறோம். கண்டிப்பாக இது எழுதியுள்ளோம். இதற்கு முன்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பியுள்ள சில கடிதங்களை வந்து சேர்ந்திருக்கா? உங்கள் கடிதம் எனக்கு எல்லாம் வந்திருக்கு, சேர்ந்திருக்கு. நீங்கள் இன்று அவற்றை படிக்கவில்லை என்றால் தயவு செய்து உடனே படிக்கவும். தலைவரே, உங்களுக்கு சிறிய கவிதை. மேட்டூர் எப்படி கவிதை படி?
கவிதை எங்க இருக்குதா?
ஆமாம், கீழே படி, லைனிங்க படி.
மேட்டுப்பாளையத்தில் இருக்கும் பிளாக் தண்டர் ஆனந்த் குஞ்சு மணி ஆற்றுறது நிலை சங்கர்.
இது நான் படிக்க விடுங்க, நான் படிக்க பாருங்க. இப்போ மேட்டுப்பாளையத்தில் இருக்கும் பிளாக் டெண்டர் ஆனந்து குஞ்சுமணியை ஆட்டுறது நெல்லை சங்கர்.
மணி சாத்தம் சொல்லியிருக்காங்க.
மணி ஆட்டுறதுல மணி இல்லை.
அடுத்த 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 அடுத்து
அடுத்து அடுத்து அடுத்து அடுத்து அடுத்து
அடுத்தது ECR இருக்கும் ஜிபி முத்து உன் வாயில விழுந்து காக்கா பியா. அட என்னது?
கொண்ட கொண்டாங்க, அதை நாங்கள் பிடிக்கும். எங்களை உறுதிய
ஈசிஆர்ல இருக்கு விஜிபி, உன் வாயில விழும் காக்காபி.
ஆ
பிஜிபி
சி எருமாட்டு பயில, எருமாட்டு பயில.
காக்காவியோட
இப்படிக்கும் அன்புள்ள ஜிபி முத்து ஞாபகம் முன்னேற்ற கழகம் வெறியர். ஓ குசி பேதி குண்டியா பாம்பு குரங்கு சோப்பா.
போட்டு விடுவோம்.
என்னல இது? இது படி. இல்லை, இது எழுத்து எனக்கு தான் மாறுதா? இல்லை இல்லை, இது அவன் உண்மையாக எழுதியிருக்கானா பாரு.
ஜிபி முத்து சாமான் வெறியர்கள் மற்றும் விழுதுகள்.
குசி பேதி சுண்டி
பேதி சுண்டி பாம்பு குரங்கு சோம் டாக்டர் பிரகாஷ் தோசைக்கல் மற்றும் மாடு. பின் குறிப்பு கட்டக்குஞ்சு கணேசன் கேட்டதாக சொல்லுங்கள்.
என்னடா எழுத்து இது?
என்னெல்லாம எழுதி வச்சிருக்கான்.
என்னது இது? சுசி பேதி சுட்டி பாம்பு குரங்கு சொம்பு டாக்டர் பிரகாஷ்.
டாக்டர் பிரகாஷ் யாரில்
டாக்டர் பிரகாஷ் யாரு எனக்கு தெரியவே இல்லையே. பிரகாஷ் தோசை மற்றும் ஆடு.
தோசைகள் மட்டும் மாடு, தோசைகள் மட்டும் மாடு.
ஆடணும். நடுவில் தோசைகளை வச்சு உன் டிங்காமணி இருக்குல்ல, அதை கொண்டு அப்படியே அதை போட்டு ஆட்டு சூப்பராக இருக்கும். ஓக்காலா நல்ல என்னது?
பின்னாடி பின்னாடி பாருங்க.
பின்னாடி படம் நான் சொன்னல, அமெரிக்கால இருந்து வர லெட்ரு இது.
இது அமெரிக்க லெட்ரு. இதுதான் அமெரிக்க லெட்ரு வரும்.
இந்த மாதிரி கோடு கோடா விழுந்த மாதிரி இந்த போட்டோ அனுப்புவாங்க.
ஆமாம்,
இன்னொன்று வா அப்படி இருக்கும்.
வான்னு அனுப்புவாங்க. Okay right.
ரைட்டு, அடுத்த லெட்டர் பார்ப்போமா?
Card blue colour, blue colour.
ஆ, கொசுக்கடிக்கு கொசுக்கடிக்கு வரேன். ஒரு புழு கலர் லெட்டரை எடுத்துருவோம். என்ன? ஆ, நில்லுங்க, கொஞ்சம் ஒரு மாயா வருது.
யாரு பின்னாடி தான்
குண்டு குண்டு ஆன ஆண்டி. என்னது இது? ஏல, என்னது பேர் இது? குண்டு குண்டு ஆண்டி என்ன போட்டிருக்கான் பாரு.
குண்டு ஆண்டியா?
டுண்டு ஆண்டி டோலக்பூர்.
டுண்டு ஆண்டி.
டுண்டு ஆண்டியா?
டுண்டு டுண்டு ஆண்டி.
சோட்டா பீம்னு ஒரு கார்ட்டூன் உண்டுண்ணே, அதுல ஒரு ஆண்டி லட்டு பிடிப்பாங்க, டுண்டுன்னு ஆண்டி.
ஆமா, டுண்டுண்டு ஆண்டியா? நான் குண்டு குண்டு மாதிரி இந்த கண்ணாடி போடணும்னா அந்த எழுத்து வேற மாதிரி தெரியுது எனக்கு.
அந்த ஆண்டி குண்டா தான் இருப்பாங்க.
ஆமா, தெரியும். நானும் அந்த அந்த வீடு நானும் பார்த்துருக்கேன் நண்பர்களே. நல்லா பார்க்க நல்லா இருக்கும். டோலப்பு ஆண்டி ரொம்ப டங்கு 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 டங்குன்னு போகணும் இல்லை.
லட்டு தின்னா சக்தி வரும்.
ஆமாம், லட்டு சக்தி வரும். வேற சம்சா தின்னா சக்தி வரும்.
சம்சா தின்னா லட்டு தான், சம்சாலாம் கிடையாது.
சம்சா அப்போ அது யார் தின்பா?
அது வேற ஏதாவது பார்த்துருப்பிய. லட்டு தின்னாதான்
அண்ணே
ஓ, லெட்டருக்குள்ள லெட்டரா?
பவர் கிடைக்கும்.
சரி, இப்போ எரும மாட்டு பயல, சி, என்ன படம் அனுப்பியிருக்கான் பாரு.
ஆண்டி இருக்கா?
ஆ, ஆண்டி இருக்கா என்ன பாரு.
சரியான சைஸு.
என்ன இது? சீ, அட விளங்காத பயல, இந்த படத்தை கூட அனுப்பியிருக்கல. இந்த பாருங்க நண்பர்களே,
உண்மையிலே உங்களுக்கு ரியாலிட்டியா வந்துருக்கான்.
யாரு படம் தெரியல இது.
நீங்க தான் நல்லா பாருங்க, அவன் மண்டையை பார்த்தாலும் தெரியும்.
நான் இல்லைல்ல இது. இல்ல இவ்வளவு பெருசால இருக்கு, இப்படி தூக்கி வச்சா நிக்க முடியலண்ணா. அட எரும மாட்டு பயல, அதோ அப்பா ஏன் ஆனா இந்த படம்லாம் நீ வரையிலேயே உனக்கு எப்படிலாம் இன்ட்ரெஸ்ட் வருது பாத்தீங்களா இந்த படத்தை? அப்பா சி
என்ன எல்லாரும் என்னதுமா சொன்னாங்க நிக்காம்பு.
நில்லு வாரேன். இந்த இந்த ரட்டரை முடிச்சுட்டு என்ன கமெண்ட் சொல்றாங்களோ, இன்னும் வாரேன்.
ஆமா,
இந்த இந்த ரட்டரை பேசிட்டு வரேன் வாரேன். என் பேர் வேண்டுமென்னால் வந்து ரெண்டு உம்பு உம்பு.
இவனை பாருங்கண்ணா, ஆக்ஷன்லாம் பண்ணி காட்டுதான்
தம்பி சரி, இங்க செங்கல் இருக்கு, மண்டை வீங்கிரும்.
தம்பி.
படி.
படிச்சத்தான்.
எங்கே போட்டு எதை எதை ஆரம்பிக்கணும்?
அவள் ரட்டரையும் படி, அதை அப்படியே படி.
என் நம்பர்
என் நம்பர் வேணும்னா வந்து ரெண்டு.
பின்னாடி பாரு. இல்ல இல்ல, பின்னாடி தானே இருக்கு, பின்னாடி தான் ஸ்டார்டிங்
ஆ
பின்னாடி பார்த்தா
நினைக்கிறேன்.
செத்த பயலே
ஆ
சாமான் தீரம் தலைவரே,
சாமான் பத்திரம் தலைவரே, நக்கு பேதியில் போவோம் நார பயல.
ஆ, நாரப்பையில இங்க படிக்கல, நாரப்பையில நீ
சாமான் தம்பி.
என் நம்பர் வேணும்னா வந்து ரெண்டு
மேல. ஓ விடு. இல்ல உன் நம்பர் எனக்கே இருக்குல்ல வெறுமையில.
வாங்கிட்டு போங்க தலைவரே.
ஆ
இப்படிக்கு செந்தில்குமார், தலைவர், ஜாமான் கழகம், சென்னை.
ஆ
நீங்கள் இன்றி நாங்கள் இல்லை, உங்கள் இன்றி நாங்கள் இல்லை.
ஆ, புடுக்கா
பூல் அப்படி போட்டிருக்கு.
வாயில
Pool, swimming pool.
ஆ
swimming pool சொல்லு, அப்படி போக்கால மாதிரி போன்ட்டு.
அதில் ஸ்விம்மிங் மட்டும் எடுத்துருங்க.
தலைவரே, ரசிகர்கள் சார்பாக சில கேள்விகள் பதில் சொல்லவில்லை என்றால்
என்னத்தை பார்க்கா நீ சொல்லு சொல்லு.
உள்ள கிழிச்சிருவாங்களாம்.
கிழிச்சிருவாங்களாம், ரத்தம் தெறிக்கும்.
ஆ ஆ
மீரா மிதுன் கற்புக்கு நீங்கள் தான் காரணமா?
ஆமாம், அவ ஒரு அழகி மேத, அவ கற்புக்கு நான் தான் காரணம்.
காரணம்
மும்பையில் ஆப்ரேஷன் நடந்த பிறகு உங்கள் ஜாமான் பத்திரமாக இருக்கிறதா அல்லது மாற்றம் தெரிகிறதா?
ஆ ஆ
இருந்தால் தானே எதுவும் தெரியும்.
என்னது என்ன தெரியும்
உங்க ஜாமான்ல மாற்றம் தெரியுதான்னு
தம்பி? என்னது
ஜாமான்ல மாற்றம் தான் கேட்காங்க.
கேட்கான்.
நீ இப்படி கேட்டிருக்கா?
ஆ
என்னது காம்பி காம்பி புளிய மரத்துக்கு மேலே போயிடும். ஆமாம் எல்லாத்தையும்.
அப்படி
ஆமாம்
அடுத்து தலைவரே, ஜாமானுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சா?
ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு பண்ணியாச்சுப்பா. டெய்லி பண்ணிட்டு தான் இருக்கேன். டெய்லி ஆனந்த் எனக்கு சூப்பராக பண்ணிட்டு தான் இருக்கேன் எனக்கு.
இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள் கொட்ட கோபி.
ஆ
கொட்டை காபி
இந்த பேரை நான் தான் படிக்கணும்.
படிங்க.
ஆ பேர் ஆ இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள் பேரை படிக்க பாருங்க. கொட்டை கோபி புல்சி புருசு
புல்சி இல்லைண்ணே,
புதுசு இல்லை,
ப்ரூஸ்லி.
புருஸ்லியா?
ப்ரூஸ்லி இல்லைன்னு சும்மா சொல்றேன்.
ஆ என்னது
புருஷோத்
புருஷோத்தா?
ஸ்விம்மிங் பூல் புருஷோத்.
புருஷோத்து சும்மிங்கு புருஷோத் புருஷோத் என்னல இது? கூதி குமாரா?
அது அது இல்லை,
தயவு செஞ்சு நான்
கூல் குமாரா இருக்கணும்.
கூழ் சப்பு சண்முகம் இல்ல படிக்க உள்ள பேரை படிக்கணும் பாருங்க.
சமூகம்
அதுக்கப்புறம் விழுதுகள் 4 பிடிச்சி நவீன், 4 பிடிச்சி நவீனா.
நாலு பிடிச்சி நவீனா.
என்னது 4 பிடிச்சி நவீனு? சுதர்சன் தாராவி, சுதர்சன் தாராவி தேவடிய. ஏல
அது அது இல்லைண்ணே,
என்ன கேட்காம பாருல,
நாங்களாம் இல்லை எங்களை தேடுவீங்களா அப்படி போட்டிருக்கு.
தேடுவீங்களா போட்டிருக்கான்.
அது தெரியாம அவசரப்பட்டீங்களாண்ணே?
ஐயோ சாரி சாரி, அது கட் பண்ணிடல.
குடுங்க குடுங்க.
இல்லை இல்லை அது அப்படி போட்டு
இவன் தான் மாத்தி சொல்லுதான் நினைக்கேன்.
இல்லை நீ தான் சொல்ற போகலாம். அவன் என்ன நான் அசிங்கமாக போட்டிருக்கான்.
ஏய் யார்ல அண்ணனை இப்படி ஒரு தப்பு. ஏய்
Naveen
Sudarshan Rajavi red light agent.
red light agent இவன் தான் போட்டிருக்கு.
அது தேவடிய சும்மா போட்டிருக்கான். அறுத்து கிழிச்சு போடும் தம்பி, பாத்துக்காமா. தேப்பல சிப்பி முத்துன்னு போட்டிருக்கானே.
தேப்பையில
ஆ விளங்காத பையில விளங்காத பையில. இப்பெல்லாம் ரட்டு போட மவன புளிய மரத்து கம்பை எடுத்து கீழே இருந்து மேலே சொன்ன வாய்க்கு மேலே வந்துடும் பார்த்துக்காம சொல்லிட்டாமா.
பேசாம நீங்க ஒரு லெட்டர் போட்டு தொங்கிருங்கண்ணே புளிய மரத்துலயே.
ஏக்கு நீ தொங்க, எனக்கு என்ன தொங்கணும்? ஆனால் ரட்டு போட்டு தொங்குவான் செத்த பையில. சரி என்ன சொல்லு.
ஒரு கமாண்டுண்ணே என்னன்னா ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, கடவுளுக்கு நன்றி, கோமாவில் இருந்து திரும்பி லெட்டர்
ஆ ஆ ஆ
லெட்டர் படிக்க வந்த ஜிபி முத்து
படிக்க வந்த சிபி முத்து.
ஆ இது நல்ல கேள்வி தான்.
பேரு.
லைஃப் நெசமாக நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு லெட்டர் படித்து, அதில் இப்போ லெட்டர் படிக்க வந்திருக்கேன். அது வந்து நீங்கள் கேட்க கேள்வி நல்ல கேள்வி தான். அதுக்கப்புறம்
அடுத்து என்னது கொடுத்துருக்காங்க? திரும்ப வந்ததுக்கு நன்றி, ஆனால் மணி இல்லாத வீடியோ ஜாமா.
நீங்கள் கமாண்டு மயிறு படிக்கிறதுக்குள்ளே இங்கே நேரம் இங்கே போயிடும்.
இது
திரும்ப வந்ததற்கு நன்றி.
ஆ
ஆனால் மணி இல்லாத வீடியோ ஜாமா இல்லாத ஜிபி மாதிரி இருக்கு.
ஆமாம்,
மணி ஏதாவது விட்டு சிப்பி மாதிரி இருக்கா?
ஜாமா இல்லாத ஜிபி மாதிரி இருக்கான்.
ஜாமா இல்லாத ஜிபி மாதிரி இருக்கான்.
ஜாமால சிப்பி மாதிரி என்னது?
உங்களுக்கு முக்கியமானது அதானே, அதுக்காக சொல்கிறாங்க.
ஏ எனக்கா இல்லை, இங்கே 7 அடிக்க ஆடிட்டு கிடக்கல, இங்கே போகலா, இங்கே பின்னி பெடலி வச்சிருக்கு.
அடுத்தது,
அடுத்து ஓகே, இந்த லெட்டர் இப்போ யார் போட்டிருப்பாங்க? நீயே எழுதி போட்டிருப்ப, படிப்ப.
ஆ ஆ
இவ்வளோ டேஸ் யாரும் உனக்கு லெட்டர் போடலை.
ஆ
உன் கூட 2 பேர் இருப்பாங்களே, ஆனந்தமணி, இப்போ பணம் இல்லையா, அதான் இதுக்கு வந்துட்டியா?
ஆ ஆ ஆ ஆ செத்த பயிலா செத்த பயிலா கேளுங்க. சரி, அவ்வளோ லெட்ரு இருக்குது, ஏகப்பட்ட லெட்ரு வச்சுருக்காங்க. என் வீட்டில் வந்து பாரு, எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அவ்வளோ லெட்ரு வச்சுருக்கேன். இங்கே பாரு, இது அவ்வளோ உண்மையான லெட்ரு தான். இங்கே பாரு, யார் நானே எழுதி போடுறதுக்கு எனக்கு இது உட்காந்து வேலை கிடையாது எனக்கு. இந்த பாரு, அவ்வளோ லெட்டரையும் பாருல, அவ்வளோ கவர்மெண்ட் முத்திரையோடு வந்திருக்குல. இந்த பாரு, பார்த்தியா, கவர்மெண்ட் முத்திரையோடு வந்திருக்கு. எல்லாம் பாரு, எல்லா எல்லா லெட்டரையும் பாரு, எல்லாம் பாரு, எல்லாம் பாரு, எல்லாம் பாரு, கவர்மெண்ட் முத்திரையோடு வந்திருக்கு. இப்படி அது வருமானம் இல்லையா?
ஆமாம், அப்படி
அப்படி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உடன்குடி போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கேளுங்க.
அப்படி சந்தேகம் இருந்தால் உடன்குடி போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கேளு. வருமானம் இல்லை அது இல்லைன்னு சொல்லாத, வருமானம் இருக்குது. நானே இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி நான் இது பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ பிச்சை எடுக்கணும்னு சொல்லி பிச்சை எடுக்கணும்னு நான் போகணும்னு நினச்சாச்சுன்னா ஒரு 4 கர்ச்சிப்பு வேண்டு வா, இல்லை 4 துண்டு வேண்டு வா. நான் ஒரு பக்கம் இருக்கேன், நீ ஒரு பக்கம் இரின்னு விரித்து விரித்து பிச்சை எடுத்துட்டு நம்ம சேர்த்து போச்சு பேங்கில் போடுவோம். என்ன வேணாங்க, சாமுத்தலையில சாமுத்து அவ்வளோ வரும். ரற்று படிக்கலைன்னா ரற்று படிக்கலன்னு ஏசுறிய, ரற்று படித்தா ரற்று படித்தான்னு ஏசுறிய.
படித்தா
சரி நண்பர்களே, நான் சொல்லு.
இன்னொரு கமெண்ட் வந்துருக்கு லாஸ்ட்டாக. Thank you for this letter video, please continue with your letter video every week.
ஆ ஆ
அதாவது உங்கள் வீடியோ.
சரி சொல்லுங்க,
சொல்லுங்கள்.
ஆ ஆ சொல்லுங்க.
என்னமோ வானு போனியில சொல்லுங்க,
Thank you for this letter video, please continue with your letter video every week.
அப்படின்னா
உங்கள் லெட்டர் வீடியோ நல்லாயிருக்கு, நீங்கள் வந்து வாரம் வாரம் லெட்டர் வீடியோ போட்டே இருங்க.
ஆ
போட்டே இருங்க அப்படிங்க.
ஆ கண்டிப்பாக நான் வாரம் வாரம் எப்படி நான் வாரத்துக்கு 2-3 வீடியோ போட்டுடுறேன். லெட்ரு கண்டிப்பாக லெட்ரு வீடியோ போடுறேன். அதேமாதிரி லெட்ரு வீடியோ வந்து குற்றம் குறைங்க, சில வீடியோ குற்றம் குறைங்க. ஏன்னா இந்த கொசு கொஞ்சம் கடித்து நம்மளை வந்து கொஞ்சம் பேசணும் பண்ணுது, அவன் டென்ஷன் ஆகிக்கிறது, அது கொஞ்சம் இருக்கும்.
டென்ஷன் ஆக்கிடுது.
அடுத்த வீடியோவில் வேறு மாதிரி இருக்கும், அடுத்த வீடியோ வேறு மாதிரி இருக்கும், அடுத்த வீடியோ இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள். என்ன ஓகே நண்பர்களே, இந்த லெட்ரு வந்து அவ்வளோ படிக்க, ஏன்னா ஒரு வீடியோவுக்கு 4-5 லிட்டர் தான் படிக்க முடியும், அதுக்குன்னு படிக்க முடியாது. சரி ரைட்டு ஓகே.
சரி ரைட்டு.
ஜண்டா.
ஜண்டா குண்டா ஆனந்த குண்டி குண்டா.
ஆயுஷ் பாபா.
என்ன?